Guys, welcome to Market Express. இன்றைக்கி சூப்பரான மார்க்கெட் தொடக்கங்க இன்றைக்கி நமக்கு. இன்றைக்கி என்ன அப்படின்னா, ITC நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அப்படின்னா அவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து டிமெர்ஜ் பண்ண போகிறாங்க. அது நியூஸ் நமக்கு கிடச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஐம்பது ஷேர் ஆஃப் வச்சுருக்கோம். நமக்கு டென் ஷேர் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா one share of hotel share நமக்கு கிடைக்கும் நமக்கு. ஸோ நமக்கு ஒரு செவன் பர்சன்ட் ரிட்டர்னில் நமக்கு நல்ல ஒரு லாபம் கொடுத்துட்ருக்குங்க நம்ம ஷேரு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு நல்ல ரீவெண்ட் இருந்துச்சு நமக்கு. ஒரு நல்ல டிவிடன் நம்ம வாங்கினோம். கிட்டத்தட்ட நம்ம மே ஜூன் அந்த மந்த் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல டிவிடன் கிடச்சிருந்துச்சு. ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நம்ம நல்ல நல்ல ரிசல்ட் கிடச்சிங்க நம்ம உள்ள நமக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட்டு எக்ஸ்பென்சிவ் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது உங்களுக்கு. இதில் இயர்லி பாருங்கள், நீங்கள் நம்ம குவார்ட்டர்லி பார்க்குற இயர்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் கோடி ரெவன்யூவில் எக்ஸ்பென்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் ஆகிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிஃபோர் டேக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து பட்டு அவங்களோட வெறும் சிகரெட் பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் எஃப்எம்சிஜி, அக்ரிகல்ச்சர்ஸ், பேப்பர்ஸ் பிஸ்னஸ்ஸு எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு உங்களுக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட் பாருங்கள், கிட்டத்தட்ட அவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நீங்கள் மூணு கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ரிட்டர்ன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கோடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கரண்ட் அசெட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. லைபிலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நம்ம காமன் ஸ்டாக் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் ஃப்ளோ அருமையாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேஷ் ஃப்ளோ பாருங்கள், கிட்டத்தட்ட ஓப்பனிங் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு இருந்துச்சு கோடி இருந்துச்சு. இப்போ நானூற்றஞ்சு கோடி வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பண்ணியிருக்காங்க அவங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு க்ளோசிங் பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இருக்குங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு நானூற்றஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டான நமக்கு கண்டிப்பாக நினைப்போம். நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்லா செபி அட்வைஸ் அட்வைஸோட கேட்டுட்டீங்க கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு எஃப்டிக்கான ரிட்டர்ன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை விட தாண்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன் நம்ம போர்ட்ஃபோலியோ எடுத்திங்க அப்படின்னா நம்ம ரெகுலராகவே இந்த ஸ்டாக்டிஸ் வாங்கிட்டு இருக்கோம். நல்லா ஆவரேஜ் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம ஃபஸ்ட் ஆவரேஜ் பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒன் இயர் நம்ம முடிய போகுது நமக்கு. நல்ல ரிசல்ட். ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஷேர் வாங்கியிருப்போம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ஒரு த்ரீ ஷேர் ஃபோர் ஷேர் வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கோம். சில ஃபாலில் பார்க்கும்போது அப்படின்னா ஒரு டென் ஷேர்ஸ் வாங்கியிருப்போம் நம்ம. ஸோ அதனால் ஒரு நல்ல செபி அட்வைசர் கேட்டு இந்த ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணலாம் நீங்கள். நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக ஃபியூச்சர் கிடைக்குங்க உங்களுக்கு.